ஒரு வானூர்தி தொலைவிலிருந்து வருகிறது. வெளிச்சம் போட்டு வருகிறது. அதனுடைய சிகப்பு விளக்கும் தெரிகிறது. சிறு புள்ளியிலிருந்து பெரிதாக வருகிறது. இதை தொடர்ந்து உற்று நோக்கினால் அதனுடைய வெளிப்பாடு புரியும். வந்து கொண்டே இருக்கிறது. மெதுவாக வருகிறது. நெருங்க நெருங்க அதன் உருவம் பெரியதாக தோன்றும். வெளிச்சம் போட்டு வருவதால் தான் இந்த கேமராவில் படம் பிடிக்க முடிகிறது. வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிறது. மெதுவாக வருவதால் அது நேரம் எடுத்துக்கொள்கிறது. நான் எப்பொழுதுமே வானத்தில் பார்ப்பது வழக்கம். வானத்தில் பல மாற்றங்களை காண முடியும். கருமேகங்கள், வெண்மேகங்கள், பறவைகள், இப்படி வானூர்திகள் இதோ அருகாமையில் வந்துவிட்டது. எனக்கு அருகாமையிலேயே வந்துவிட்டது. இப்பொழுது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனுடைய கீழ்ப்பகுதியிலே வெளிச்சம் தெரிகிறது. மேகத்தோடே போகிறது. நான் எங்கேயோ மேலே இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சிறு புள்ளியாக தொடங்கி இப்பொழுது முழு விமானமும் தெரிகிறது. அதனுடைய ஒளி அடிபாகத்திலிருந்து அது போய்க்கொண்டே இருக்கிறது. அது மறையும் வரை எடுப்பேன். சிறிதாகி கண்ணில் மறையும் வரை அதை எடுக்கிறேன். வான ஊர்தி. அது சிறியதா பெரியதா என்று தெரியாது. அதோ மறைந்து விட்டது.